தேர்தல் பறக்கும் படையால் 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனின் உறவினர் முருகன் தாம்பரம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகி எழுத்துப்பூர்வ வாக்குமூலம் அளித்தார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் தேர்தல் பறக்கும் படையினரால் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு நயினார் நாகேந்திரன் 10 நாள் அவகாசம் கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரின் உறவினரான முருகன் உட்பட நிறுவனத்தில் பணிபுரியும் ஜெய்சங்கர், ஆசைத்தம்பி ஆகியோரையும் தாம்பரம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. செவ்வாய்க்கிழமை காலை ஆசைத்தம்பி, ஜெய்சங்கர் இருவரும் போலீஸ் விசாரணைக்கு நேரில் ஆஜராகினர். மாலை நயினார் நாகேந்திரனின் உறவினரான முருகன் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜரானார். அப்போது பணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது எனவும் தனது வாக்குமூலத்தை எழுத்துப்பூர்வமாகவும் அளித்துச் சென்றுள்ளார். நடிகர் சல்மான் கான் வீட்டில் துப்பாக்கிச்சூடு நடத்த பயன்படுத்தப்பட்ட 2 துப்பாக்கிகள் குஜராத் மாநிலம் சூரத் ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி நடிகர் சல்மான் கான் வீட்டிற்கு வெளியே துப்பாக்கிச்சூடு நடத்திய இருவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் 2 துப்பாக்கிகளை பயன்படுத்தியதாகவும் அது சூரத் ஆற்றில் வீசப்பட்டதாகவும் தெரிய வந்தது. இதனையடுத்து சூரத் ஆற்றில் இருந்து துப்பாக்கிகளை மும்பை குற்றப்பிரிவு போலீசார் கண்டுபிடித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.